CMR Tamil FMஇன் kalai sagkamam. வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் CMR Tamil FM அலைகளில் kalai sagkamam நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். வாரந்தோறும் கலைஞர்களை சந்தித்து அவர்களுடைய துறை சார்ந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்ளும் இந்த நிகழ்ச்சியில் அண்மையில் கனடாவில் தமிழ் இலக்கிய தோட்டத்தின் இயல் விருதை பெற்ற பிரபல எழுத்தாளர் jeyamohan அவர்கள் இன்றைய நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்கின்றார். கடந்த வாரத்தின் தொடர்ச்சியாக இன்றைய நிகழ்ச்சி அமைகின்றது. வணக்கம் jeyamohan அவர்களே.
வணக்கம்.
கடந்த வாரத்தில் பல விடயங்கள் பற்றி நாங்கள் பேசினோம். எழுத்துத்துறை சார்ந்த விமர்சனங்களை முன்வைப்பவர்களில் ஒரு பகுதியினர் உங்களை ஒரு இந்துத்துவவாதி என்றும் தமிழில் எழுதி தமிழ்நாட்டையும் அங்குள்ள தமிழர்களையும் கேலி செய்பவர் என்ற குற்றச்சாட்டையும் முன்வைக்கின்றார்கள். இதற்கு நீங்கள் முன்வைக்கும் பதில் என்னவாக இருக்கும்?
என்னை இவ்விரு குற்றச்சாட்டுகளுமே பொதுவாக பெரும்பாலும் எதையும் படிக்காமல் செவி வழி செய்தியாகவே இலக்கியத்தை கேட்டு ஒரு வம்பளப்பாக மட்டுமே முன்னெடுத்து சொல்லக்கூடிய வீணர்களால் முன்வைக்கப்படுவது என்று தான் நான் நினைக்கிறேன். அவர்களை எவ்வகையிலும் நான் பொருட்படுத்துவதில்லை, அவர்களுக்கு எதிர்வினையாற்றுவதும் இல்லை. அவர்கள் என்னுடைய வாசகர்கள் கிடையாது. அவர்கள் திரை வம்பு பேசுவது போல, அரசியல் வம்பு பேசுவது போல இலக்கிய வம்பு பேசக்கூடியவர்கள், அவ்வளவுதான். ஒரு இலக்கிய படைப்பாளியாக 3000 வருடம் தொன்மை கொண்ட என்னுடைய பண்பாட்டு மேல் எனக்கு பெரும் மதிப்பு உள்ளது. அதில் உள்ள அனைத்து குறைகளையும் சுட்டி காட்டக்கூடியவன் நான். அனைத்து இழிவுகளையும் கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடியவன் நான். அதே சமயத்தில் அது அடைந்த வெற்றிகள் மேலே எனக்கு மதிப்புள்ளது. வேதாந்தத்திலும் சைவ சித்தாந்தத்திலும் பௌத்தத்திலும் சமணத்திலும் தத்துவ உச்சங்களை அதை அடைந்திருக்கிறது நான் நினைக்கிறேன். அந்த உச்சங்களின் தொடர்ச்சியாகத்தான் என்னுடைய படைப்பு இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே என்னுடைய படைப்புலகில் இவற்றின் ஒரு இன்றியமையாத நீட்சியை நான் உருவாக்குகிறேன். இந்து அரசியல் என்பது இந்து மதம் சார்ந்த அடையாளத்தை கொண்டு ஒரு அதிகார அரசியலை உருவாக்கக்கூடிய ஒரு போக்கு. அதற்கும் இந்து பௌத்த மெய்ஞான மரபை முன்னெடுப்பதற்கும் மிகப்பெரிய வேறுபாடு உண்டு. வீணர்களுக்கு இந்த வேறுபாடை சொல்லி புரிய வைக்கவே முடியாது. மீண்டும் படித்து பாருங்கள் ஐயா என்று மட்டும்தான் அவர்கள சொல்ல முடியும். ஆனால் படிக்காத போது இரண்டும் ஒன்று தான் அவன் நினைப்பான்.
ஒரு இலக்கியத்தை இலக்கிய பரிச்சயம் இல்லாத ஒருவரிடம் எப்படி எவரால் சொல்லி புரிய வைக்க முடியும்? அது அப்படிதான், எல்லா காலத்திலும் அது அப்படித்தான்.
அப்படி என்றால் தமிழர்களை கொச்சப்படுத்துகின்றீர்கள் என்று குறிப்பிடுவதற்கு என்ன காரணம்?
தமிழர்களை நான் கொச்சைப்படுத்துகிறேன் என்ற குற்றச்சாட்டும் இதே போல என்னுடைய குறைந்தது ஒரு 10 பக்க அளவிலாவது என்னை படிக்காத ஒரு மூடர்களால் மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு வரி என்று நான் நினைக்கிறேன். தமிழில், நவீன தமிழில் ஒரு சொல் கூட சம்ஸ்கிருதமோ பிற மொழியோ கலக்காமல் எழுதப்பட்ட ஒரு படைப்பு என்றால் நான் எழுதிய கொற்றவைதான். சென்ற 30 ஆண்டுகளில் தமிழுக்கு நான் அளித்த கொடைக்கு நிகராக வேறு எந்த தமிழ் எழுத்தாளனும் எக்காலத்திலும் செய்ததில்லை என்று எந்த மேடையிலும் நின்று என்னால் சொல்ல முடியும். விமர்சகனாக, மரபிலக்கியம் பற்றி எழுதக்கூடியவனாக, புனைவு எழுத்தாளனாக மிகுந்த அர்ப்பணிப்புடன் தமிழுக்கு பணியாற்றி வருகிறேன். அப்படிப்பட்ட ஒருவன் தமிழை ஏளனம் செய்யலாம் என்று ஒரு வீணன் சொல்வானே என்றால், அவனுக்கு இங்கே ஒரு மேடை கிடைக்கிறது என்றால் அது வெட்கி நாணக்கூடியது என்று தான் நான் சொல்வேன். ஆனால் உறுதியாக தமிழ் சமுதாயத்துடைய அனைத்து வீழ்ச்சிகளையும் சரிவுகளையும் கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடியவனாகவே நான் இருப்பேன். ஏனென்றால் தமிழ் பண்பாட்டின் தலைமகனாக இருக்கும் தகுதி கொண்ட எழுத்தாளர் என்பதனால் இந்த நூற்றாண்டில் வாழக்கூடிய எந்த ஒரு அறிஞனுக்கும் முதல் நிலையில் நிற்கக்கூடியவன் என்பதனால் அது என்னுடைய கடமை, என்னுடைய பொறுப்பு.
Jeyamohan அவர்களே, யானை டாக்டர் மூலம் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு பரவலாக ஏற்பட்டிருப்பதாக பலரும் குறிப்பிடுகின்றார்கள். இந்த விழிப்புணர்வு பாமர மக்களை சென்றடைந்திருப்பதாக நீங்கள் நினைக்கின்றீர்களா?
நான் சில வருடங்களுக்கு முன் இலட்சியவாத சார்ந்த ஒரு வாழ்க்கை சாத்தியமா என்ற ஒரு ஐயத்தை அடைந்தேன். அதைத் தொடர்ந்த ஒரு உள எழுச்சியில் நான் 12 கதைகளை எழுதினேன். அவை எல்லாமே மகத்தான லட்சியங்களுக்காக வாழ்ந்த உண்மை மனிதர்களை ஒட்டி எழுதப்பட்ட கதைகள். அவற்றில் ஒன்று யானை டாக்டர். இது தமிழ்நாட்டில் பரம்பிக்குளம் அருகே உள்ள டாப் ஸ்லிப் என்ற இடத்தில் பணியாற்றி மறைந்த டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி என்கிற டாக்டர் கே அவர்களை பற்றிய கதை. அவருடைய நினைவு சின்னம், நினைவகம் இன்னமும் டாப் ஸ்லிப்பில் இருக்கிறது. அவர் வாழ்ந்த வீடு அங்கே புகைப்படங்களுடன் வைக்கப்பட்டிருக்கிறது. டாக்டர் கே ஒரு மாமனிதர். வாழ்ந்தபோது அநேகமாக பொருட்படுத்தாமல் இறந்து போன ஒருவர்.
ஒரு பெரும் சேவை செய்தவர். அவருடைய வாழ்க்கையை எழுத வேண்டும் என்று நான் நினைத்தேன். அதுதான் இந்த கதை. இந்த கதைகளை அனைத்தையுமே ஒரு வகையில் நவீன புராணங்கள் என்று சொல்லலாம். உண்மையிலே வாழ்ந்த மனிதர்களை அவர்கள் எந்த மதிப்பீடை ஒட்டி வாழ்ந்தார்களோ அந்த மதிப்பீடை முன்வைத்து ஒரு புனைவாக முன்னிறுத்துவதற்கு பேர் தான் புராணம். ராஜராஜ சோழனை பற்றி, கரிகால் சோழனை பற்றியெல்லாம் அப்படிப்பட்ட நிறைய புராண கதைகள் நமக்கு உள்ளன. அதே போல டாக்டர் கே போன்ற மனிதர்களை பற்றி நான் ஒரு புராண கதையை உருவாக்கினேன் என்று சொல்லலாம். கொஞ்சம் உணர்ச்சிகரமாக்கப்பட்ட கதை அது. அத்தகைய கதைகளை வாசிக்கவும் உள்வாங்கவும் ஒரு பயிற்சி நம்முடைய பொதுமக்களுக்கு இருக்கிறதுனால என்னுடைய மற்ற கதைகளை விட மிக அதிகமான ஒரு வாசிப்பு தன்மை இந்த படைப்புகளுக்கு கிடைத்தது. இந்த அறம் தொகுதியில் உள்ள எல்லா கதைகளுமே புகழ்பெற்றவை. அவற்றில் யானை டாக்டர், 100 நாற்காலிகள், வணங்கான் ஆகிய 3 கதைகளும் தனியாக பிரசுரிக்கப்பட்டுள்ளன. யானை டாக்டர் வெவ்வேறு தனிநபர்களால் இதுவரைக்கும் 1,00,000 பிரதிகள் வரைக்கும் தனியாக அச்சிடப்பட்டு இலவசமாக விநியோகிக்கப்பட்டுள்ளது. அவ்வகையில் பார்த்தால் தமிழில் மிக அதிகமாக படிக்கப்பட்ட கதைகளில் ஒன்று யானை டாக்டர். அது மனிதனுக்கும் இயற்கைக்குமான உறவை வலியுறுத்தக்கூடியது. மனிதன் இயற்கையை பார்க்க வேண்டிய ஒரு ஆக்கபூர்வமான பார்வையை அது முன்வைக்கிறது. அதற்கும் அப்பால் டாக்டர் கே என்ற மாமனிதனின் சித்திரத்தை கொடுத்து ஒரு லட்சியவாதம் சார்ந்த கனவை அது உருவாக்குகிறது. அவ்வகையில் தமிழகத்தின் சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு விழிப்புணர்வுக்கு அது பெரும் பங்காற்றி இருக்கிறது என்று நினைக்கிறேன். அதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி உண்டு. யானை டாக்டர் பெரும் பகுதி பள்ளி கல்லூரிகளில் தான் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. ஈரோடு, கோவை, சேலம், கரூர் போன்ற பகுதிகளைச் சார்ந்த பல்வேறு சுற்றுச்சூழல் அமைப்புகள் இலவச பிரதியாக அதை அடித்து பள்ளி கல்லூரியில் உள்ள மாணவர்களிடம் விநியோகித்திருக்கின்றன. அவர்கள் எவருமே கதைகளை படிக்கக்கூடியவர் அல்ல. பெரும்பாலானவர்கள் படித்த முதல் கதை அதுதான். நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு நவீன இலக்கிய படைப்பிற்குரிய ஒரு அதீதமான செறிவோ பூடகத்தன்மையோ உள்ள கதை அல்ல அது. ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய குழந்தை அதை படித்தார் என்றால் அதனுடைய சாராம்சத்தையும் உணர்வு நிலையும் எளிதில் அடைந்துவிட முடியும். இந்த தன்மை காரணமாகத்தான் அது பரவலாக படிக்கப்படுகிறது நினைக்கிறேன். அத்துடன் யானை டாக்டரை படிக்கத்தான் வேண்டும் என்பதில்லை, அந்த கதையை அழகாக சொல்ல முடியும். என்னுடைய நண்பர் பவா செல்லத்துரை பல பள்ளிகளில் பல கல்லூரியில் அந்த கதையை மிக உணர்ச்சிகரமாக சொல்லி இருக்கிறார். சொல்லும்போது கூட அந்த கதையை பெருமளவுக்கு கேள்வியாளர்களிடம் சென்று சேருகிறது என்பதை நான் கண்டிருக்கிறேன். ஆக ஒரு வாய்மொழி தொன்மமாகவே அந்த கதை இன்றைக்கு நீடிக்கிறது, பரவி செல்கிறது. எப்படி செல்கிறது என்றால், டாக்டர் கே அவர்கள் மறைந்த போது ஒரு அஞ்சலி கூட்டம் கூட வைக்கப்படவில்லை.
ஆனால் இந்த கதை வந்து அவர் மறைந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கதை பிரசுரமான பிறகு இன்றைக்கு அவருக்கு தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் அஞ்சலி கூட்டங்கள் நடக்கின்றன. அந்த அளவுக்கு இந்த கதை ஒரு தாக்கத்தை உருவாக்கியிருக்கிறது.
மொழிபெயர்ப்பு நாவல்கள் என்பது தற்கால தமிழ் இலக்கிய உலகுக்கு தேவையானதா? உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்திய பிற மொழி நாவல்கள் என்றால் எவற்றை சொல்வீர்கள்?
ஒரு வசதிக்காக நாம் தமிழ் இலக்கியம், இந்திய இலக்கியம்லாம் என்று சொல்லுகிற மொழிய இலக்கியம் என்பது உலகளாவிய ஒரு படலம் தான். அப்படி பார்க்கும்போது இலக்கியம் மொழிபெயர்ப்புகள் வழியாகவே வாழ முடியும். எந்த மொழியில் உலகத்தில் பெரிய இலக்கியங்கள் படைக்கப்படுகின்றன அந்த மொழியில் உலக இலக்கியங்கள் அனைத்துமே வாசிக்க கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. ஆங்கிலமோ பிரெஞ்சோ ஸ்பானிஷோ ஏராளமான மொழிபெயர்ப்புகள் வழியாக வளம் பெற்ற மொழிகள். அவ்வகையில் தமிழில் மொழிபெயர்ப்பு மிக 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 குறைவாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய எண்ணம். இன்றைக்கு தமிழ் பிரசுரச் சூழல் ஓரளவுக்கு சாதகமாக இருப்பதனால் மொழிபெயர்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு மொழிபெயர்ப்புகள் முக்கியமானவை. குறிப்பாக உலக பேரிலக்கியவாதிகளாகிய டால்ஸ்டாய், டாஸ்டாவ்ஸ்கி போன்றவர்களுடைய படைப்புகளின் தமிழ் மொழியாக்கங்கள், சமகால பெரிய இலக்கிய படைப்பாளிகளாகிய ஓரான் பாமுக் போன்றவர்களின் நூல்களின் தமிழ் மொழிபெயர்ப்புகள் ஆகியவை தமிழ் வாசகனுக்கு உலக இலக்கிய பரப்பை அறிமுகம் செய்யக்கூடியவை. உலக இலக்கியத்தின் போக்கு, இலக்கியம் என்ற அமைப்பின் சாராம்சமான சில இயல்புகள் ஆகியவற்றை அவை மிக எளிதாக இந்த படைப்புகள் வாசகர்களுக்கு சென்று சேர்க்கின்றன. வாசகனுடைய தரத்தை அவை மேம்படுத்துகின்றன. தமிழ் இலக்கிய படைப்புகள் உலக இலக்கிய படைப்புகளினுடன் இணைந்து ஒரே செயல்பாடாக மாறுவதற்கு இந்த மொழிபெயர்ப்பு மிக முக்கியமானது. ஒரு இளம் வாசகனாகிய நான் மலையாளத்தின் வழியாகத்தான் அதிகமான மொழிபெயர்ப்புகளை படித்திருக்கிறேன். டால்ஸ்டாய், டாஸ்டாவ்ஸ்கி போன்றவர்களின் படைப்புகளை மிக எளிய வயதிலேயே நான் மலையாளம் வழியாக படித்திருக்கிறேன். தமிழில் டி.எஸ். சொக்கலிங்கம் அவர்கள் மொழிபெயர்த்த போரும் அமைதியும், டால்ஸ்டாயின் போரும் அமைதியும் எனக்கு பெரிய தாக்கத்தை உருவாக்கிய படைப்பு. கா. சந்தானம் அவர்களின் அண்ணா கரீனா மொழிபெயர்ப்பு, அதே போல் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்களின் சக்கரவர்த்தி பீட்டர் என்ற நாவலின் மொழிபெயர்ப்பு, அதே மாதிரி பல நூல்களில் எப்படி பார்த்தாலும் அதே போன்ற சு. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வங்காள மொழியிலிருந்து மொழிபெயர்த்த தாராசங்கர் பானர்ஜி, மாணிக் பந்தோபாத்தியாயா, விபூதி பூஷன் பந்தோபாத்தியாயா ஆகியோரின் நூலின் மொழிபெயர்ப்பு, இந்தியிலிருந்து சௌரிராஜன் அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்ட அக்னி நதி போன்ற நூல்களின் மொழிபெயர்ப்பு பெரிய அளவில் எனக்கு தாக்கத்தை உருவாக்கிய படைப்புகள். எந்த நூல் தாக்கத்தை உருவாக்கின்னு சொல்ல கேட்டால் குறைந்தது ஒரு 100 புத்தகங்களை சொல்ல வேண்டியிருக்கும். இந்தியாவின் மிகச்சிறந்த 20 நாவல்களை பற்றி நான் ஒரு நூல் எழுதியிருக்கிறேன்.
கண்ணீரை பின்தொடர்தல் என்ற அந்த நூலில் இந்திய மொழியிலிருந்து தமிழில் வாசிக்க கிடைக்கக்கூடிய 20 மையமான முக்கியமான முதன்மையான படைப்புகளை பற்றி விரிவாக பேசியிருக்கிறேன். அத்தகைய நூல்கள் வழியாக இந்திய இலக்கியத்தை, உலக இலக்கியத்தை நாம் இன்னும் அணுகி அறியும் போதுதான் நம்முடைய இலக்கிய பார்வை இன்னும் விசாலமானதாக ஆகும்.
Jeyamohan அவர்களே, உங்களுக்கு பல விருதுகள் கிடைத்திருக்கும். ஆனால் கனேடிய மண்ணில் அண்மையில் கிடைத்த இயல் விருது மிக முக்கியமானதாக இருக்கும். இந்த கனடாவில் கிடைத்த இயல் விருது பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்? தமிழ் இலக்கிய தோட்டம் பற்றி உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கின்றது?
17 ஆண்டுகளாக ஈழ தமிழ் எழுத்தாளராகிய ஆ. முத்துலிங்கம் அவர்களை எனக்கு தெரியும். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவர் எழுதிய முதல் கதை இந்தியா டுடேயில் வந்தபோது நான் அதற்கு வாசற் கடிதம் ஒன்று எழுதினேன். அப்போது அவர் கென்யாவில் இருந்தார். அங்கிருந்து எனக்கு ஒரு கடிதம் போட்டார். எங்களிடையே ஒரு நீண்ட கடித தொடர்பு இருந்தது. பின்னர் அவர் பாஸ்டனிலிருந்து கடிதம் போட்டபோது நான் அந்த கென்யா முத்துலிங்கமா நீங்கள் என்று கேட்டு அவருக்கு ஒரு கடிதம் போட்டதை நினைவு கூறுகிறேன். அதன் பிறகு இந்த இயல் விருது ஆரம்பிக்கப்பட்டது. இந்த இயல் விருது ஆரம்பிக்கப்படும் போதே அதை பற்றிய அடிப்படையான விஷயங்களை அவரிடம் நான் விவாதித்திருக்கிறேன். கௌரவிக்கப்படாத இந்திய ஈழ தமிழ் படைப்பாளிகளுக்கு அளிக்கப்படும் கௌரவமாக இது இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இருந்தது. சென்ற 15 ஆண்டுகளில் தமிழில் அளிக்கப்படும் மிக முக்கியமான ஒரு விருதாக இயல் விருது அமைந்துள்ளது. அரசாங்க விருதுகள் பல்வேறு விளையாட்டுகளின் பேரில் தகுதியற்றவர்களுக்கு தொடர்ந்து கொடுக்கப்படும் தமிழ் சூழலில் இயல் விருது தரமான எழுத்தாளர்களை அடையாளம் காட்டக்கூடிய விருதாக உள்ளது. சுந்தர ராமசாமி, அம்பை, வெங்கட் சாமிநாதன், தியோடர் பாஸ்கரன் போன்று பல படைப்பாளிகள் தமிழில் எந்த வகையான அங்கீகாரத்தையும் பெறாதவர்கள். அவர்களுக்கு இந்த விருது அளிக்கப்படுவது என்பது அவர்களை சமகாலம் அடையாளப்படுத்தி கொண்டது ஒரே சான்றாக இன்றைக்கு திகழ்கிறது. இந்த விருது எனக்கு அளிக்கப்படுவது என்னுடைய மதிப்புக்குரிய நண்பரும் நான் ஆசான் என்று நினைக்கக்கூடியவராய் ஆ. முத்துலிங்கம் அவர்களின் வாழ்த்தாகவும் ஈழ தமிழர்களின் வாழ்த்தாகவும் எனக்கு தோன்றுகிறது. அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி.
கடந்த வாரத்திலும் இந்த வாரத்திலும் CMR Tamil FM அலைகளினூடாக கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களையும் தகவல்களையும் எமது நேயர்களுக்காக வழங்கியமைக்கு CMR Tamil FM சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றோம். உங்களுடைய எழுத்துத்துறை மென்மேலும் சிறப்புற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் இருந்து விடைபெறுகின்றோம். மீண்டும் மற்றொரு பொழுதிலே சந்திப்போம். நன்றி jeyamohan அவர்களே.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
இன்றைய kalai sagkamam நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் பிரபல எழுத்தாளர் jeyamohan. மீண்டும் அடுத்த வாரம் மற்றொரு கலைஞரோடு சந்திப்போம். அதுவரையில் வணக்கம். நிகழ்ச்சி தயாரிப்பு SJ Ramprasan.
You're listening to CMR FM 101.3.